திருக்குறள் அதிகாரம் 129 புணர்ச்சி விதும்பல். உள்ளக் களித்தலும் காண மகிழ்தலும் கள்ளுக்கில் காமத்திற் குண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். பேணாது பெற்பவே செய்யினும் கொண்கனைக் காணா தமையலக்கண். ஊடற்கண் சென்றேன் மன்தோழி அதுமறந்து கூடற்கண் சென்றது என்நெஞ்சு. எழுதுங்கால் கோள்காணாக் கண்ணேபோல் கொண்கன் பழிகாணேன் கண்ட இடத்து. காணுங்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல் லவை. உய்த்தல் அறிந்து புனல்பாய பவரேபோல் பொய்த்தல் அறிந்ததென் புலந்து. இழித்தக்க இன்னா செயினும் கழித்தார்க்குக் கள்ளற்றே கள்வனின் மார்பு. மலரினும் மெல்லிது காமம் சிலர்அதன் செவ்வி தலைப்படுவார். கண்ணின் துணித்தே கலங்கினால் புல்லுதல் எண்ணினும் தான்விதுப் புற்று.